மற்றும் படங்களை பார்க்கணும் இப்பவே சபஸ்கிரைப் பண்ணுங்க என்ன டோக்கனுக்காக இந்த அடி எடுத்துக்கிறாங்க பக்கத்துல என்ன இருக்கு ஓட்டல்

கொண்டு வரல நாளைக்கு போன தரேன் அழிப்பைய வச்சுக்கிட்டு இந்த அழைச்சல அழையறோ அஞ்ச உள்ள போடுறீங்க ரெடியாச்சும் பார்த்துட்டு வரேன் உட்கார் சொல்ல கிடையாது நீ எப்படி வந்த அறிவியா கொடுத்தோம் சும்மா இல்லையா

நீட்ட மட்ட இங்க மாதிர ஊருகியா ஒழுங்க சோத்த வையி சரியான சாவு கிராட்சி இருக்கும் போல இருக்கே என்ன முனங்குற சோத்த வைய வைக்கிற வைக்கிற

எப்படி இருக்கு அப்ப நல்லா தான் இருக்கு ஆனா ஒரே ஒரு குறை என்ன அது நின்று கிட்டே பரமாறிய நான் ஒரு குடும்பத்துனா சாப்பிடலாம் வந்தேன்

இவனை எப்படி உள்ள வச்சிரு இவனை ஒடிச்சுதான் உள்ள வச்சனும் இந்த அவன் கண்ணாடி இந்தா அவன் தொப்பி பேங்க உள்ள வச்சிருக்கானே நீங்க அடிச்சுக்கிட்டு எனக்கு பெருசு இந்தாங்க தானிய நீங்களே அடிங்க என்னது வீட்டுக்குள்ள சவப்பட்டி விட வர தள்ளியா புதைக்கணும் புதைக்க போறியா குடிக்கணும்னு சொல்லி எரிச்சிடற முதலாளி நீங்க வாங்க அவரும் ஏத்தி எரிக்கணுமா நீ சும்மா முதலாளி ஓடி வாங்க மெதுவா நடந்து வந்தா ஒத்துக்க மாட்டீங்களா பொட்டியோட வந்திருக்கான் என்ன பணப்பொட்டியா இல்ல பணப்பொட்டி ஆள வந்தாரே ஆள வந்தாரே உனக்கு சோகமா இருந்தா ஓ நெஞ்சில் அடிச்சுக்க எங்க அண்ணன் செத்து போயிட்டாரே கபாலி இப்ப புரிஞ்சுக்கிட்டியா என் கூட குட்டி மோதனா விட்டுருவேன் ஆம்பளைங்க மோதனா

பொணமாக்கி காசு சம்பாதிச்சுக்கங்க பொணத்தை பத்தியே பேசிட்டு இருக்கீங்களே என் பொழப்புக்கு ஒரு வழி சொல்லுங்க கவலைப்படாதப்பா என் வீட்டுலயே தங்கிக்க மூணு பேரை சோற போடுறேன் காலை கை அமைக்க விடு ஐயோ எனக்கு காலை கை அமைக்க பழக்கம் இல்லங்க என் பரம்பரைக்கே வெட்டித்தான் பழக்கம் எதுக்கு எடுத்தாலும் நீ அவர்கிட்ட கேக்குறேன் வெட்டிக்கு அதே ஏண்டா இது என்ன மரமா கிடைய காமிக்கிற மாதிரி காமிக்கிற தப்பா வாயா கிழிச்சிருவேன் கிழிச்சு இந்தாப்பா அந்த பொட்டிய துறை அந்த காளி பணத்தை என் கண்ணால பார்த்து ஆனந்தப்படணும்

நான் சீனா இல்லையில நம்ம இல்லையில பாராவுக்கு இருக்கும்போது பனிக்கட்டி சரிக்கு சீனா இல்லையில உய் விழுதுட்டேன் அங்க என்ன தூக்கிட்டு போய் சமையகத்துல போட்டாங்க அங்க பாம்பு பள்ளி தின்னு தின்னு நான் உப்பிட்டேன் அதனால உனக்கு கடையெல்லாம் தெரியலையா ஏ என்ன கதை விடுற மரியாதையா வெளியே போறியா இல்ல நாலு பேரை கூப்பிட்டா போனிங்க நாலு பேர் என்ன நாற்பது பேரை கூப்பிடு அழாயிரம் பேரை கூப்பிடு இதுக்கு ஒரு வழி பேருக்காவது போக மாட்டேன் ஐயோ இங்கேயோ ரொம்ப பண்ற

அவர் தான் என்னோட காதல இதே சொல்ல கூடாதா இந்த தெரியல நான் தான் ஏன்டா இடிக்கிறேன் தவற மாட்டேன் தவற மாட்டேன் நீ என்ன செய்ய கடல் லீவுன்னு போட போட்டு மேட்மி

ஒரு தூக்கு நீங்க தப்பிக்க விடலாமா அந்த அளவுக்கு உங்க டிபார்ட்மெண்ட்ல கேரள சார்க்கிறது கண்ணா உனக்கு இதெல்லாம் எதுக்கு போலீஸ் கிட்ட எப்பவுமே சவகாசம் வச்சுக்காத அது உனக்கு ஆபத்து உன் வேலை பாரியா சார் நாட்டுல தப்பிச்சு போறத விட அவனுக்கு அடக்கலம் கொடுக்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க இப்படிதான் வண்ணாரப்பட்ட காளிமுத்துன்னு ஒருத்தன் யார் அந்த வண்ணாரப்பட்ட காளிமுத்து

அவனை பத்தின பல ரகசியங்கள் இங்கிட்ட இருக்கு சார். அது மகிமா வள்ளாரப்பட்ட காளிமுத்து நீ ஏதோ சொல்ல வந்தான். அப்புறம் மடை கேட்டா அதுக்கப்புறம் அப்புறம் திறக்க மாட்டேங்கறான். அதான் இங்க தள்ளி வந்துட்டோம் அடிகோங்க சார். அவள தான் வா얄ல கடுவுன கேள்வி சார்? கேள்வி இப்ப என்னன்ற? அது மாதிரியே தான் சார் என்னளமே டீ கடையில இவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க

கூட்ட இந்த கூட்ட ஒரு முன்னால கூப்பிட போறேன் அவரே வாங்கி சா போறேன் ஓம் ரீம் கால்பத்திரி மால் பத்திரி காலி மூலி கல்கத்தா சூலி

போனஸ் இஎஸ்ஐ ப்ராப்ளம் பண்ணி டெய்லி டீ வர தரங்கமா ஏமா காசு கொடுத்து எங்க கடங்கார்னாக்க பாக்குறீங்க நாங்க எல்லாம் கௌரவமா வேலை பாக்க அம்மா என்ன தம்பி வீரா வேற கேச்சி சாய் குடுக்காம பேட்டிங்க சாரிமா அதுல ஒரு பெரிய குழப்பமா ஆயிடுச்சு வசந்தி கால்ல இறக்கிட்டு வர சொன்னா நான் வசந்த் கால்ல இறக்கிட்டேன் எங்க மேனேஜர் என்னை கண்டுபிடிச்சிட்டாருமா

சுகம் <laughs> என்னடா <laughs> <laughs> படம் பார்த்து வந்து பயிர் கலர் மாதிரி இருக்கேன் டேய் கேட்கறேன்ல புரிஞ்சு போச்சு மெட்ராஸ் தொழில ஒத்துக்கர்ல நேத்து நூத்தி நாலு இன்னைக்கு நூத்தி அஞ்சு அதனால நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு ஊட்டி கொடைக்கானல் ஜாலியா போறோம் ஓகே என்னடா முறைக்கிற விஷயம் நான் சொல்லுவேண்ணா கட்ட சொல்லுவது ஒரு அளவு சித்து அவ கழுத்துல என் கை பட்டு செயின் கட்டு தின்னுடுங்க

கொஞ்சமா பாத்துக்கிறேன் நல்லபட யாரும் பாக்கல ஐயோ அஹ என்ன அதேன் என்ன ஒரு பொண்ணு அடிச்சடா உன்ன பார்த்து ஒரு பொண்ணு அடிச்சானே பொண்ணு ஏன்டா அடிச்சா தெரிஞ்சது அவக்களான் போனே அதக்கள அடிச்சடா இந்த இடம்

மடியில் தூக்கி விட்டுக்கிட்டு இப்போ குத்துதே கூட என்ன பண்றது இவனுக்கு எதுக்குடா நான் இன்ஸ்பெக்டர் பண்ணு இப்போ எனக்குலாம் லவ் பண்ண தெரியாது என்ன பார்த்து எந்த பண்ணாலும் லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லுவானா நான் ஏன் லவ் பண்ணல வாட்டி மீன் அட விடுறேன் மீனாவது கருவாடாவது ஏய் வக்கீல் கிட்ட போனீங்களே என்னடா ஆச்சு வக்கீல் கிட்ட எல்லாம் வேலை வரையா விசாரிச்சாச்சு சரி சுந்தர் ஏற்கனவே பல முறை ஜெயிலுக்கு போனதுனால அவன ஒரு வருஷத்துக்கு பெயில் எடுக்க முடியாது அப்படி குண்டா சாட்டில் உள்ள தட்டாங்களாம் அவன பார்க்கணும்னா ஒன்னு அவன் இருந்து ரிலீஸ் ஆகி வரணும் இல்ல நாம ஜெயிலுக்கு போகணும் நாங்க அதுக்கு தயாரா இல்ல அண்ணா வசதி எப்படி மறக்க முடியல அதனால உனக்காக ஒரு சிகரெட் எனக்காக ஒரு சிரெட் என்னங்க அது ரெண்டு சிகரெட் வாங்கி இதுல ஒரு இழுப்பு அதுல ஒரு இழுப்பு இழுக்குறீங்க ஒரே இழுத்தா உங்களுக்கு காசு ஆகாது இதுல ஒரு சரித்திரமே இருக்கியா இது எனக்காக இது என் நண்பனுக்காக இருமல் வந்தா உங்களுக்கு தான் வரும் உங்க நண்பனுக்கு வராது நல்லாவே இழுங்க நம்ம ஜெயிலுக்கு போறதா முடிவு பண்ணிட்டோம் இவனை ரெண்டு இழுப்பு இழுத்த இது என்ன வேலை யோ இங்க பாரியா உங்க கடைக்கு வந்து ஆளை அடிச்சு விட்டேன் போலீச கூப்பிடுங்க யோ அடிவாங்க நீயாவது கூப்பிடியா

என்ன சார் வேணும் ஒண்ணு வேணா மணியன் பாரு ஐ பிஸ்கட் பொண்ணு இருக்குது பக்கத்துல போலீஸ் இருக்குது இந்த பொண்ணை கையை பிடிக்க எடுத்தா போலீஸ் வந்து பிடிக்கும் அப்புறம் நம்ம ஜெயிலுக்கு போயிடலாம் கரெக்ட் போலாம் பக்கத்துல போலீஸ்காரங்க நிக்கிறாங்கல்ல அட்ரஸ் தரேன் வீட்டுக்கு வாங்க அதிகம் இல்ல இருநூறு ரூபாய்